கண்டிப்பா சிறப்பான நல்ல சிகிச்சை வாசன் ஐ கேர்ல எடுத்துக்கலாம். ஸோ இது யார் யாருக்கு கண் மருத்துவம், கண் பொறுத்தவரை கண்ணில் நிறைய இதுக்கு நம்ம முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். என்னென்ன இதுனா, எனி கார்னியல் இன்ஜுரி, இல்லை வெள்ளை வெளியில ஸ்க்ளீரல் இன்ஜுரி ஆனது, இல்லை நம்ம கருவிழி நார்மலாக இல்லாமல் கோனிக்கல் ஷேப்பில் இருந்ததுன்னா அதுக்கு கெரட்டோகோனஸ்க்கு C3R treatment. And then கருவிழி டேமேஜ் ஆயிட்டு கண் மாற்று அறுவை சிகிச்சை, இது எல்லாமே முதலமைச்சர் காப்பீட்டு செஞ்சு கொள்ளலாம். அண்ட் then ரெட்டினாவில் எடுத்தோம்னா, ரெட்டினாவில் வந்து சுகர்னால பாதிப்படைந்து நரம்புல வீக்கம் இருக்கிறவங்களுக்கு, இரத்த கசிவு இருந்து அதனால விழித்திரை விலகல் இருக்கிறவங்களுக்கு, நார்மலாக ஏதாவது அடிபட்டு விழித்திரை விலகல் இருக்கிறவங்களுக்கு அதுக்குரிய இன்ஜெக்ஷன்ஸ், ஆன்டிவெஜெஃப் இன்ஜெக்ஷன்ஸும் இந்த சிகிச்சையின் கீழே வந்துடும். அதே மாதிரி எனி விழித்திரை அறுவை சிகிச்சை, எல்லா அறுவை சிகிச்சைகளும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே செஞ்சு கொள்ளலாம். And then paediatric cataract surgery, குழந்தைங்களுக்கு பிறவியிலேயே குறை இருக்கிறவங்களுக்கு பீடியாட்ரிஷியன் மட்டும் கேட்ராக்ட் சர்ஜரி இந்த சிகிச்சை முதலமைச்சர் காப்பீட்டு கீழே செஞ்சு கொள்ளலாம். அண்ட் then glaucoma, பார்வை நரம்பு பாதிச்சிருக்கிறவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ட்ரபெகுலெக்டமி சர்ஜரி பண்ணிக்கலாம். அந்த குளோகோமா சிகிச்சையும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துக்கும் செய்யலாம். அதே மாதிரி any lid injury, muscle squint இருக்கிறவங்க எல்லாமே முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் பயன்பெறலாம். வாசன் ஐகேர் சேலத்தில் 2004ல இருந்து செயல்பட்டு வருகிறது. இதுல வந்து சிறந்த நல்ல தேர்ச்சி பெற்ற எக்ஸ்பீரியன்ஸ் ஆன டாக்டர்ஸ் கொண்டு முறையான சிகிச்சை இங்க செஞ்சிட்டு வருகிறோம். முதலமைச்சர் காப்பீட்டு கீழேயும் சேம் டாக்டர், சேம் ட்ரீட்மெண்ட், எல்லா வகை ஸ்பெஷாலிட்டிஸும் இருக்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு வரோம். ஸோ லோ இன்கம் குரூப் இருக்கிறவங்க கவர்மெண்ட் செக்டர்ல போகிறாங்க, இல்லை பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் வேணுன்றவங்க இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்து கண்டிப்பா நல்ல முறையில் தேர்ந்த சிறப்பான சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம்.
வாசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அஃபோர்டபுளான ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. ஆல் அண்டர் ஒன் ரூஃப். இங்கே வந்து retina, cornea, glaucoma, LASIK, cataract எல்லா இதுவுமே வந்து இங்கே ஃபெசிலிட்டி கொடுக்குறோம். எல்லாமே எங்களோட டாப் சர்ஜன்ஸ் வச்சு தான் பண்ணுறோம். டாக்டர் இவங்க வந்துட்டு டாக்டர் செல்வகுமார் மேடம், அவங்க Chief Medical Officer of Salem region. அவங்க டாக்டர் சந்திரா, சீஃப் ஃபேக்கோ சர்ஜன். இதே மாதிரி எங்களுக்கு மற்ற டாக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு ட்ரெயின்டு டாக்டர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இங்கே அஃபோர்டபிலிட்டி பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே வந்தால் அவங்கவுங்களுக்கு தேவையான, அவங்களோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸ்க்கு தேவையான மாதிரியான அஃபோர்டபுள் ரேட்ஸ்லேயும் வந்து நம்மக்கிட்ட எல்லா சர்ஜரிஸும் பண்ணிக்கலாம். எக்கனாமி ரேட்ஸ் கீழே போகிறவங்களுக்கு தான் இப்போ நாங்கள் இதையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ சிஎம் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எக்கனாமி ரேட்டு கீழே, அந்த இன்கம் இதுக்கு கீழே போகிறவங்களுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கு தான் இந்த இதையும் கொண்டு வந்துட்டோம். ஸோ எல்லாமே எங்களோட ஒரே ரூஃபு கீழே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை மக்கள் வந்து பயன்பெற்றுக்கணுன்ற மாதிரி கேட்டுக்கிறோம்.
வாசன் மெயின்ல வந்துட்டு இப்போ சிஎம் ஸ்கீம் எல்லாம் அவைலபிளா இருக்குது. ஸோ அதனால அந்த லோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த கருவிழி ப்ராப்ளம்ஸ், ரெட்டினா ப்ராப்ளம்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இந்த ஸ்கீம்ல கவர் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து தாராளமாக வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டை ஹாப்பியாக இங்கே பண்ணிக்கலாம். Thank you.